ஆஹா சங்கர் ஜெய் ஜெய்சங்கர். Subscribe பண்ணுங்க.
Sri Maha Periyava திருவடிகள் சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. நம்ம maha periyava துணை சேனல்ல தொடர்ந்து நிறைய பதிவுகளை பார்த்துட்டு இருக்கோங்க. அந்த வகையில ஆடிப்பெருக்கு, ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், நமக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, கஷ்டகாலம், எவ்வளவு கொடிய வறுமையா இருந்தாலும் சரி, அது அத்தனையும் நீங்கிறதுக்கு உண்டான ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம் நான் இந்த பதிவுல சொல்றேங்க. இதை செய்யும் பொழுது நான் சொன்ன அத்தனையும் உங்களுக்கு நீங்கிரும். ஒரு வளமான நலமான வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். அது என்னன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. ஆடி மாதம் அப்படின்னாலே தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நல்ல மாதம். இந்த மாதத்தினால் நம்ம பண்ணக்கூடிய எந்த ஒரு பரிகாரம், பூஜை, இது எல்லாமே நமக்கு உடனடியாக பலன் கொடுக்கறதா இருக்கும். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நீர்நிலைகளுக்கு நம்ம நன்றி சொல்லக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்குங்க. இந்த நாளில் எல்லாருமே பக்கத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளுக்கு போய் வழிபடுவீங்க. வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. ஒரு பொருளாதார முன்னேற்றம் இல்லை, வீட்டில் ஒன்று போனால் ஒன்று மாறி மாறி கஷ்டம் வந்துட்டே இருக்குது. நிரந்தரமான பண வரவு அப்படின்றது கிடையவே கிடையாது. அது போக ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் இதே மாதிரி உடம்பு சரியில்லாமல் வந்துக்கிட்டே இருக்கு. இந்த மாதிரியெல்லாம் கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கவங்க எல்லாருமே இதை தாராளமாக பண்ணலாங்க. ஒரே ஒரு எலுமிச்சம் பழம் எடுத்துக்கோங்க. இந்த பழத்தை அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த பெண்மணி யாரோ அவங்க குடும்பத்தில் இருக்க எல்லாரையும் உட்கார வச்சு திருஷ்டி சுத்துவீங்க இல்லையா, அதே மாதிரி திருஷ்டி சுத்தி கடைசியா அந்த பெண்மணி அவங்களுக்கும் சுத்திட்டு இதை கொண்டு போய் ஆத்துல தூக்கி போட்டுருங்க. அதாவது எலுமிச்சம்பழத்தை தலையை சுத்தி நீங்க தூக்கி போடுறீங்க. இதை பண்ணும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய தேவையில்லாத கண் திருஷ்டி, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜிஸ், இது எல்லாமே ரிமூவ் ஆயிடும். ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்குள்ள உண்டாகும். இதை கண்டிப்பா இன்னைக்கு பண்ணிடுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.